Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
காக்கை சிறகினிலே நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் ஆ, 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 ஆ. பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா.
யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம்.
செந்தமிழ்நாடெனும் போதினிலே எங்கள் தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது, செந்தமிழ்நாடிது எங்கள் செந்தமிழ்நாடிது.
என் தாத்தா காலத்தில் வாழ்ந்த வள்ளலார் கடவுளை மறந்து, மதத்தை மறந்து, ஜாதியை மறந்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார். இங்கு அவர் மனிதனை மட்டும் ஒன்று சேர்க்கவில்லை, இந்த உலகத்தில் உள்ள புல் பூண்டுகளை விலக்காமல் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்தார். திருமூலர் சைவ சித்தாந்தத்தின் கொள்கைக்கு சொந்தக்காரர். எல்லோருக்கும் புரியும் வகையில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என மனித இனத்தை ஒன்று சேர்த்தார். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக கணியன் பூங்குன்றன் என்ற சங்ககால கவிஞர் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் என்னுடைய உறவினர்கள், அதனால் அவர்கள் வாழும் ஊர்கள் எல்லாம் என்னுடைய ஊர்கள் என்றார். ஆனால் இன்று தமிழர் நிலை என்ன? மனிதன் மூன்று நேரம் சாப்பிடுகிறான், மறுக்கவில்லை. காங்கிரீட் வீடுகளில் குடியிருக்கிறான், மறுக்கவில்லை. அறிவியல் சார்ந்து வாழ்கிறான், உண்மை. தன் வாழ்க்கை பயணத்தை மிகவும் எளிமையாக்கிக் கொண்டான், நூற்றுக்கு நூறு உண்மை. ஆனால் மனிதன் மனிதனாக வாழ்கிறானா என்றால் இல்லை. இன்று இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் நடக்கிறது, இரண்டும் ஒரே நாடு. ஆனால் ஆண்டவன் பேரால் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குண்டு போட்டு குழந்தைகளை கொத்து கொத்தாக கொல்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இவர்கள் எதையும் நம்பவில்லை, கடவுளையும் நம்பவில்லை, தான் சார்ந்திருக்கும் மதத்தையும் நேசிக்கவில்லை, தன்னோடு வாழும் இன மக்களையும் நேசிக்கவில்லை. இதன் விளைவுதான் உடம்புக்குள் ஓடவிட்ட ரத்தத்தை மனிதன் தெருவில் ஓட விடுகிறார் என்றார் கவிஞர் மேத்தா. இந்த கூற்றை மறைக்க திருமூலர் கம்பரின் சந்தங்களே வாருங்கள், நாம் ஒருமைப்பாட்டு சிந்தனைகளை இந்தியா எங்கும் எடுத்து செல்வோம், உலக ஒற்றுமையை பேணி காப்போம் என உறுதி கூறுகிறேன்.
சுதந்திரம் பற்றி நம்ம நிறைய பேருக்கு அருமை தெரியல. சுதந்திரம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து இதற்காக உயிரை விட்டிருக்கிறார்கள், எவ்வளோ பேர் தங்களது குடும்பத்தை தியாகம் செய்திருக்கிறார்கள். அதில் bharathiyum ஒருத்தன். எதை பற்றியும் கவலைப்படாமல் அச்சமில்லை அச்சமில்லை என்பதை பாடினதே வாழ்க்கையிலே எடுத்துக்கொண்டான். அவன் ஒன்றும் பெரிய இராணுவத்துக்கு சேர்ந்த உடம்பு பில்டப் வச்சுக்கல, எதை பற்றியும் கவலைப்படாமலாம் இல்லை. ஆனால் அவனை பொறுத்தவரை நேர்மை, ரௌத்ரம் பழகு, அதை கையில் வைத்திருந்தான். உச்சி மீது வானிடிந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லைங்கிறான். மேலேருந்து விழுறது தென்னை மரமாக இருந்தாலோ ஒரு வீடாக இருந்தாலோ வேறு ஏதாவது இடிஞ்சு விழுந்தாலோ தப்பிச்சிடலாம், கொஞ்சம் உயிர் காயத்தோடு தப்பலாம். ஆனால் வானமே கீழே விழுந்தால் உன்னால் எங்கேயுமே போக முடியாது. அப்படிப்பட்ட வானம் விழுந்தால் கூட கவலைப்படாதே, அப்படி நீ இந்த வாழ்க்கையை கொண்டு போய் என்று சொன்னால் நேர்மையாக இருக்க வேண்டும்.
தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். ஏன்னா இது என் தந்தை நாடு, என் தந்தைக்கு அப்பா, அவங்களுக்கு அப்பா, அவங்களுக்கெல்லாம் மூத்தவர்கள் யாரை பார்க்கும்போது தாத்தாக்கு தாத்தாக்கு தாத்தா, அவர்களெல்லாம் பார்க்கும் பொழுது தந்தையர் நாடு என்ற பேச்சினிலே எனக்கு ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலேங்கிறான். Boost is the secret of my எனர்ஜின்னு கபில் தேவ் வருவார் அட்வர்டைஸ்மெண்ட்டில். ஆனால் பாரதிக்கு எது பூஸ்ட்னு கேட்டிங்கன்னா என் தந்தையர் நாடு. ஏனென்றால் அந்த தேசம் அப்படிப்பட்டது. அவனுக்கு வந்து துரத்திட்டே இருக்காங்க. பிரிட்டிஷ் துரத்துறான், போலீஸ் துரத்துறான், ஸ்பை துரத்துறாங்க, சிஐடி துரத்துறாங்க, கையில் காசு இல்லை, வாங்கின கடன்காரன் துரத்துறான், சொந்தக்காரங்கள்லாம் திட்டுறான், பொண்டாட்டி அரிசி இல்லைங்கிறான், குழந்தைகள் அப்பாவை பற்றி ஏங்குகின்றன. இதெல்லாம் இருக்கும் பொழுது அவன் பாடுறான், ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டுறோம்னு. என்ன ஒரு ஒரு நம்பிக்கையும் ஒரு ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனுங்கிறாங்க பார்த்தீங்களா, அது இருந்தால் தான் அது மாதிரி பாட முடியும். ஔவையார் கூட இட்டார் பெரியோர் இடாதார் இழிகெடுத்தோர்னா, யார் கொடுக்குறாங்களோ, ஸோ ஹெல்ப் பண்ணுறாங்களோ, உதவி செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் பெரியவங்க, யார் செய்யலையோ அவங்கெல்லாம் இழி கொடுத்தவர் என்று சொல்கிறாங்க. ஆனால் பாரதி சொல்கிறான், நீதி உயர்ந்த மதி, யாரிடம் நீதி இருக்கிறதோ, யாரிடம் உயர்ந்த மதி, எல்லாரிடம் மதி இருக்கிறது, ஆனால் இந்த உயர்ந்த மதி உயர்ந்த அறிவு ஞானம், நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர் மேலோர், அன்பை யார் அதிகம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள்தான் மேலோர்கள் என்று சொல்கிறான். ஆக அன்புக்கு அவ்வளோ முக்கியத்துவத்தை குழந்தைகளுக்குள்ள பாட்டிலே சொல்லிக் கொடுக்கிறான். ஆக அவனுடைய பாட்டு பார்த்துட்டு எல்லா உயிரிடத்தும் அன்பு வேணுங்கிறான். உயிர்களிடத்தும் அன்பு வேணும், எல்லா உயிரிடத்தும், மனிதர்கள் மட்டும் சொல்லலை, மதமெல்லாம் மாறாமல் பாருங்க அதை சொல்லலாம். அவன் ஆடு மாடு பூனை நாய் எல்லாவற்றையும் சொல்கிறான். உயிர்களிடத்து அன்பு வேணும், தெய்வம் உண்மைதான் என்று அறிய வேண்டும், தெய்வத்தை நம்பு என்கிறான், வேதத்தை நம்பு என்று சொல்கிறான், வேதம் புதுமை செய் என்று பாடுகின்றான். ஆக பாரதி இந்த பண்பாடு கலாச்சாரம் படியே வாழ்ந்து புதிய ஆத்திசூடியிலே பேசுகின்றான். வைய தலைமை கொண்டு அடுத்தாப்புல பாடுகிறான். அப்போ இன்டர்நேஷனல் லீடர்ஷிப்பு யோசிச்சு பாருங்க. அக்ரகாரத்தில் ஒரு பாரதி பாடுகிறான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துகளில் வைய தலைமைகள், இன்டர்நேஷனல் லீடர்ஷிப்பு, அதாவது ஒரு மாவட்ட தலைமை அல்லது மாநில தலைமை தேச தலைமை கூட இல்லை, வைய தலைமைகள்ங்கிறான். இப்போ என்ன அருமையான வார்த்தைகள் பாருங்க. அதே போல ஷேக்ஸ்பியரை படித்தவன், ஷெல்லியை படித்தவன், ஈட்ஸ் கவிதையை படித்தவன், காளிதாசனை படித்தவன். ஆனால் யாம் அறிந்த புலவர்களிலே கம்பனை போல், வள்ளுவனை போல், இளங்கோவை போல் வேற யாரையும் நான் பார்த்தது இல்லைங்கிறான். அப்புறம் தமிழை வளர்த்தது யாரு? கை தட்டலாம் நல்லாவே, பாரதிக்காகவும் கம்பனுக்காகவும் வள்ளுவனுக்காகவும். புரியுதா? அப்ப இந்த தமிழை வளர்த்தது யாரு? இந்த தமிழ் எப்படி இருந்தது? இந்த மக்களுக்கு அறிவு எப்படி இருந்தது? ஞானம் எப்படி இருந்தது? எல்லாமே எங்க இருந்தது? இந்த தேசத்தில் இருக்கு. அந்த பாரதி இந்த தேசத்தை காத்தவன், தமிழ் மொழியை காத்தவன், இலக்கியத்தை காத்தவன், ஆன்மீகத்தை காத்தவன், தெய்வீகத்தை காத்தவன். இளைஞர்களுக்கு இந்த தேசம் நன்றாக செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் பாரதியின் பாடல்களை படியுங்கள். ஜெய்ஹிந்த்.
மனிதன் பிறக்கிறான், சில காலம் வாழ்கிறான், மரணமடைகிறான். இடைப்பட்ட காலத்தில் அவன் எப்படி வாழ்கிறான் என்பதில்தான் அவன் மனிதனாக வாழ்ந்தானா மனிதனாக நடித்தானா என்பது தெரியும். ஒரு பெரும் புயல் வந்தது. Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள் தண்ணீரில் மிதந்தன. பாலா என்ற ஒருவர் ஒரு சிறு நடிகராக இருந்தாலும் தன் ரசிகர்களையும் நேசித்தார், துன்பத்தில் அல்லல் படும் மக்களையும் நேசித்தார். இதன் வெளிப்பாட்டாய் தன் கையில் உள்ள காசை, அதாவது ஐந்து லட்ச ரூபாயை குடும்பத்துக்கு ஆயிரம் என கொடுத்தார். தன் குறைந்தபட்ச நடிப்பின் திறமையால் சம்பாதித்த பணத்தை பிறருக்கு கொடுத்தார். இப்படி இந்த உலகில் எத்தனையோ கொடையாளர்கள் வாழ்கிறார்கள். மனிதன் காட்டுமிராண்டியாய் வாழ்ந்த காலத்தில் தமிழன் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐந்தாக பகுத்தான். உலக மனிதர்கள் சூரியனையும் சந்திரனையும் கண்டு வியந்த போது தமிழன் ஒரு வருடத்தை கார்காலம், கூதிர்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம் என ஆறு பெரும் பொழுதாக பிரித்தான். அது மட்டுமல்ல, சூரியன் தோன்றி மறைந்த பிறகு தோன்றும் காலத்தை சிறுபொழுது என பெயரிட்டு யாமம், வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை என ஆறாக பகுத்தான். கடலை பார்த்து கடலுக்கு கரையுண்டோ என வியந்து கொண்டிருந்த காலத்தில் கடலில் படகுகள் மூலம், கட்டுமரம் மூலம் கடலை ஆட்சி செய்ய கற்றுக்கொண்டான். கடலில் கிடைத்த முத்துக்களையும் சங்குகளையும் சந்தன கட்டைகளையும் சீனம், கிரேக்கம், ரோம் நகரம் போன்ற பகுதிகளில் சென்று வியாபாரம் செய்ய கடல் வழியவும் கற்றுக்கொண்டான். என்றால் பூரண ஞானம் பொழிந்த நன்னாடுதானே.
பாரதியைப் போல ஒரு மனிதனை, பாரதியைப் போல ஒரு கவிஞனை இந்த உலகம் பார்க்க இயலாது. ஏனென்றால் அவன் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு கவிஞன். அதனால்தான் பாவேந்தருக்கு அவரை பிடித்திருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் என்று bharathi பெயரை தனக்கு கனக சுப்புரத்தினம் வைத்துக் கொண்டார் என்றால் bharathi மீது அவருக்கு எவ்வளவு பற்று இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பார்ப்பனர் அல்லாத பாரதிதாசன் ஒரு பார்ப்பனரான ஒரு பாரதியினுடைய தாசனாக நான் விளங்குகிறேன் என்று சொன்னது, இருவரும் எத்துணை ஒற்றுமையாக இருந்தார்கள், எப்படி நாமெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கான தலை சிறந்த எடுத்துக்காட்டாக நாம் கொள்ள வேண்டும். கனகலிங்கம் என்கிற ஒரு அரிஜன இளைஞனை அக்ரஹாரத்துக்கு அழைத்து சென்று அவருக்கு ஒரு பூநூலை போட்டு சிறப்பித்தார்கள் என்கிற ஒரு செய்தியை பார்க்கிற போது எவ்வளவு பெரிய பெரிய மனம் வேண்டும் என்பதை நாம் அவர்களிடமிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த உலகத்திற்கு எதை சொல்ல வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை சொன்னார்கள். எதை செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அப்படி இருந்தார்கள் என்று பார்க்கிற போது மகாகவி bharathi மிகச் சிறந்த கவிஞன் மட்டுமல்ல, மிகச் சிறந்த மனிதராகவும் வாழ்ந்திருக்கிறார்.
என்னுடைய அருமை பெருந்தகை ஐயா தமிழன் அவர்கள் ஒரு நல்ல கவிதை தான் வெளிப்பட கவிஞனை தேர்ந்து கொள்கிறது என்று சொல்வார். எந்த கவிஞனும் கவிதை எழுதுவதில்லை. ஒரு நல்ல கவிஞனை கவிதை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது. இவன் மூலமாக நான் வெளியே வர வேண்டும் என்று கவிதை தான் கவிஞனை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறது என்கிற செய்தியை உமை கவிதை செய்கிறாள் என்று மகாகவி பாரதி சொல்லியதிலிருந்து எல்லா பெருமைகளையும் தெய்வத்தின் மீது அவன் சுமத்தி மகிழ்கிறான் என்று பார்க்கிற போது அவனுடைய தெய்வ பக்தி, சுதந்திர பக்தி, மக்கள் மீது இருந்த அளப்பரிய ஒரு அன்பு, இவற்றையெல்லாம் பார்க்கிற போது வருகிற காலங்களிலெல்லாம் பிறக்கிற குழந்தைகளெல்லாம் பாரதிகளாக பிறக்க வேண்டும் என்று தான் நான் ஆசைப்படுகிறேன். பாரதி தான் எத்தனை துயரத்திலும் இன்பம் வாழ்க்கை என்று அவன் பாடியவன். சின்ன கவலைகள் என்னை தின்னத்தகாது என்று குழந்தைகள் எல்லாம் பாடினார்கள். சின்ன கவலைகள் பாரதியை சுட்டு தின்றது. ஆனாலும் கூட அவன் மகிழ்ச்சியோடு இருந்திருக்கிறான். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று மகாகவி பாரதி பாரதியிலிருந்து ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் இன்பம் என்பது, வாழ்க்கையில் நிம்மதி என்பது, வாழ்க்கையில் உயர்வு என்பது, நிலைத்த புகழுக்கு நம்மை ஆளாக்குவது நாம் எல்லோரும் பாரதியாக இருப்பதுதான் என்றுதான் எனக்கு புலப்படுகிறது.
அந்த அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு. ரெண்டுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. நம்முடைய அடுத்த தலைமுறையை பற்றியும் சிந்தித்து இனிமேல் இதுதான் வழிமுறையாக இருக்க வேண்டும், இனிமேல் இதுதான் சட்டமாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து செயல்பட்டால் அதுதான் ஞானம் என்பது. அறிவு என்பது அந்த நேரத்தில் நான் கைதிட்டு வாங்குவதற்காகவோ அல்லது உங்களை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவோ நான் சொல்கின்ற ஒரு விஷயம். அந்த விஷயம் அந்த நேரத்தோடு அந்த இன்பமானது முடிந்துவிடும். ஆனால் பேரின்பமாக இருக்கக்கூடிய ஒன்றை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஞானம் வேண்டும். அந்த ஞானிகள் நிறைய பேர் நிறைந்த நாடு இந்த நாடு என்று சொன்னவன் நம்முடைய மகாகவி. ரமணாசிரமத்திற்கு bharathiyar போகிறார். போனவர் ஒரு இடத்திலே உட்கார்ந்து கொள்கிறார். ரமணர் பாரதியாரை பார்க்கிறார், bharathiyar ரமணரை பார்க்கிறார். நடந்த விஷயம் இவ்வளவுதான். ரமண மகரிஷியை மகாகவி பார்க்கிறார், மகாகவியை ரமணர் பார்க்கிறார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கல. ஏன்னா அன்னைக்கு பாரதிக்கு மிகப்பெரிய சொற்பொழிவு கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெறுகிறது. ஆகவே அந்த சொற்பொழிவிலே நாம் பேச வேண்டும் என்கின்ற சிந்தனையிலே பாரதி இருக்கிறான். அவன் ஏதோ அவனுடைய மனசுள்ளுக்குள்ளே பேசிக்கொள்கிறான். ஆனால் ரமணர் எந்த விதமான சலனமும் காட்டவில்லை, பேசாம அவர் அமர்ந்திருக்கிறார். பாரதிக்கு நாம் என்ன பேசப் போகிறோம் திருவண்ணாமலை கூட்டத்திலே என்கின்ற எண்ணமெல்லாம் நம் மண்டைக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல இருந்தார்கள். உடனே மகாகவி வெளியே வந்து விட்டார். உடனே ரமணர்கிட்ட போய் கேட்டாங்க. டே பை டே அப்படின்னு ஒரு புக்கு, அந்த புத்தகத்தில் ரமணருடைய சமாச்சாரங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்தியைத்தான் நான் இப்பொழுது நான் உங்களிடம் சொல்கிறேன். ரமணர்கிட்ட போய் கேட்குறாங்க, மகாகவி இங்கே வந்தாரே, bharathiyar வந்தாரே, நீங்கள் பாரதியாரை பார்த்தீர்களா? ரமணர் சொல்கிறார், பார்த்தேன்.
பாரதியோடு பேசினீர்களா? ரமணர் சொல்கிறார், பேசினேன். ஆனால் ரெண்டு பேரும் பேசவே இல்லை. ரமணர் சொல்கிறார், என்னிடத்தில் என்ன சொல்ல வேண்டும் என்று பாரதி நினைத்தானோ அதை நான் அறிந்து கொண்டேன். நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நினைத்தேனோ அதை பாரதி புரிந்து கொண்டான். எனக்கும் ஞானம் இருக்கிறது, அவனுக்கும் ஞானம் இருக்கிறது, கதை முடிந்தது என்கிறார் ரமணர். டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள், அவருக்கு பாரதியாரையும் பிடிக்கும், திருவள்ளுவரையும் பிடிக்கும், ரெண்டு பேரையும் அவருக்கு பிடிக்கும். Chennai யிலே ஒரு நிகழ்ச்சிக்கு நான் ஏற்பாடு செய்திருந்தேன். கலாம் அவர்களை வைத்து ஒரு நிகழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ஐநூறு மாணவர்கள், உங்களை போன்ற மாணவர்கள் ஒரு ஐநூறு மாணவர்கள் வந்திருந்தார்கள். அதில் சார் பேசி முடிச்சதுக்கப்புறம் மாணவர்கள்ட்ட கீழே இறங்கி ஒவ்வொருத்தருடையும் உரையாடினார் கலாம் அவர்கள். இப்போ ஒரு பையனை பார்த்து கேட்டார், அப்பா நீ காலையில் எழுந்திருந்தவுடன் என்ன செய்வாய் என்று ஒரு பையனை பார்த்து கேட்டார். நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளை எல்லாம் நான் வளர்ப்பேன், செடி கொடிகளுக்கெல்லாம் போய் தண்ணீர் விடுவேன் காலை நேரத்தில், அந்த செடி கொடிகளோடு சில நேரங்களில் நான் பேசுவேன் என்று அவன் சொன்னான். உடனே கலாம் கேட்டார், எதற்காக நீ பேசுகிறாய் என்று மறுபடியும் கேட்டார் அந்த பையனை பார்த்து. எனக்கு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய அந்த மரத்திற்கு நான் தினசரி தண்ணி ஊற்றினால்தான் நான் செய்யக்கூடிய மிக சரியான காரியமாக அது இருக்கும் என்று நினைக்கிறேன் என்று அந்த மாணவன் சொன்னான். ஏன் சொல்கிறேன் என்று கேட்டால், இந்த தேசம் பல ஞானவான்களை கொண்டது. அந்த பையன் மிகப்பெரிய ஒரு ஞான பரம்பரையிலே வந்திருப்பான் போலிருக்கிறது என்று எனக்கு தோன்றியது. இந்த தேசத்தில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்கிறோமோ அத்தனை பேருமே ஏதோ ஒரு புண்ணியம் செய்தால்தான் இந்த தேசத்திலே பிறக்க முடியும். இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஞானவான்களாகி இந்த தேசத்தை, பாரத தேசத்தை எல்லா நாட்களிலும் மனசிலே இருத்தி கொண்டு மிகப்பெரிய உன்னத தேசமாக இந்த தேசத்தை ஆக்க வேண்டும். அதற்கு ஸ்ரீராமன் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி உங்கள் அத்தனை பேரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்த லாலா.
Bharathi Ula இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathipagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.